ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம், விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம், கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம், ஈரோடு மாவட்டம் பவானி வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் ஆகிய 4 பாரம்பரிய கட்டிடங்கள். அதை பராமரித்து புதிதாக சீரமைப்பதற்காக 11 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மதுரை மாவட்டம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம், நீலகிரி மாவட்டம் கூடலூர் வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலகம் ஆகிய 3 அலுவலகங்களுக்கு புதிய கட்டிடங்கள் கட்ட 13.90 கோடி ரூபாயில் கட்டப்படும். தஞ்சாவூர் மாவட்டம் திருவோணம் வருவாய் வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானகரம் வருவாய் வட்டம் மற்றும் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை வருவாய் வட்டம் ஆகிய 3 வருவாய் வட்டங்களுக்கும் புதிய வட்டாட்சியர் அலுவலகம் கட்ட 15 கோடியிலே கட்டித்தரப்படும். 22 மாவட்டங்களுக்கு புதிய வருவாய் ஆய்வாளர் அலுவலகங்கள் கூடிய குடியிருப்பு கட்டிடங்கள் 9.45 கோடியில் கட்டித்தரப்படும். 4 மாவட்ட நில அளவை உதவியாளர் இயக்குனர் அலுவலக கட்டிடங்களுக்கு ஒரு மண்டல துணை இயக்குனர் அலுவலக கட்டிடம் கட்டுவதற்காக 71.90 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டித்தரப்படும். வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையர் அலுவலருக்கு 2 புதிய வாகனங்கள். அதேபோல் தாசில்தார் 153 புதிய வாகனங்களாக மொத்தம் 155 புதிய வாகனங்கள் 16.71 கோடியில் வழங்கப்படும். வட்ட அளவில் வருவாய்த்துறை நிர்வாகத்தை வலுப்படுத்தி பொதுமக்களுக்கு வருவாய்த்துறையின் சேவைகள் விரைவாக வழங்கும் பொருட்டு 26 துணை வட்டாட்சியர் பணிகள் உண்டாக்கப்படும். அதேபோல் பொதுமக்களுக்கு வருவாய்த்துறையின் சேவைகளை விரைவாக வழங்கும் பொருட்டு செங்கல்பட்டு, சேலம், கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, திண்டுக்கல் மற்றும் திருவண்ணாமலை ஆகிய 8 மாவட்டங்களில் மொத்தம் 25 புதிய வருவாய் கிராமங்கள் உண்டாக்கப்படும். 17 மாவட்டங்களில் மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதியில் அதிகரித்து வரும் மக்கள் தொகையை கருத்தில் கொண்டு 17 மாவட்டங்களில் 50 புதிய வருவாய் குறுவட்டங்கள் உருவாக்கப்படும். மிச்சம் நீங்கள் படிச்சுக்க, நிறைய படிக்க வேணாம்னு படிச்சுக்கலாம். கலைஞர் கனவு இல்லம், அதுக்கு இடம் நிறைய கிடைக்காம நம்ம வந்து கொடுக்குறோம், அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு அந்த இடம் இல்லாமல் அதுக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா, கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு மனை இல்லாத தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு பூமிதான இயக்கம், அந்த பகுதியில் பூமிதான இயக்கம் நிலம் இருக்கும் என்று சொன்னால் அதில் அவர்களுக்கு வீடு கட்டி தருவதற்கு பட்டா வழங்க இருக்க வேண்டிய அந்த வேலைகளும் செய்திருக்கிறோம். முடிந்த அளவிற்கு என்னென்ன நல்ல காரியங்கள் செய்ய முடியுமோ இந்த துறை மூலமாக செய்திருக்கிறோம். வெட்டு தீர்மானங்களை திரும்ப பெற்ற தீர்மானத்தை நிறைவேற்றி தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.